ஹலோ எவ்ரிஒன், நம்ம வீட்டில் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் செய்கிற வேலையை ஈஸியாக டென்ஷனே இல்லாமல் எப்படி ஈஸியாக செஞ்சு முடிக்கலான்னு, நம்மளோட டைமையும் மணியையும் எப்படி மிச்சப்படுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும், இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். ஒவ்வொரு டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வெண்டைக்காய் செஞ்சால் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. லஞ்ச் பாக்ஸில் வச்சாலும் திரும்பி கொண்டு வந்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நார்மலாகவே தேங்காய் போட்டு தான் செய்வோம். தேங்காய்க்கு பதிலாக இந்த மாதிரி வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடிச்சுக்கோங்க. கொரகொரன்னு பொடிக்க வேண்டாம், நல்லா நைஸாக பொடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக வெண்டைக்காயில் வந்து இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு தேங்காய் சேர்த்துருக்கா இல்லைன்னா வேர்க்கடலை சேர்த்துருக்கான்னு தெரியவே செய்யாது. நல்லாவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகா பொடி சேர்த்துட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸில் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு கொண்டு வருவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காம்புகள்லாம் நீக்கிட்டு நீங்கள் வந்து பச்சை மிளகாவை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய நாளைக்கு வரும். நம்ம பச்சை மிளகா வந்து ஃப்ரிட்ஜில் எப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணாலும் சீக்கிரமாகவே வந்து அழுகி போயிடும். ஸோ அதுக்கு காரணம் இதுதான். நம்ம காம்போடு வைக்கிறதுனால தான் இந்த மாதிரி பச்சை மிளகா வந்து வேஸ்ட்டாகி போகுது. ஸோ நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து காம்பு நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை மிளகா காம்பை வேஸ்ட் பண்ணாமல் எப்படி பல்லி கரப்பாம்பூச்சியை விரட்டலான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி காம்பு நீக்கின பச்சை மிளகாவை ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம வேர்ப்புத்தன்மை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்துக்கலாம். அந்த டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி பச்சை மிளகாக்கு மேலே போட்டு மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா நிறைய நாளைக்கு உங்களுக்கு பச்சை மிளகா வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சு பாருங்கள். 2-3 வாரம் ஆனாலும் பச்சை மிளகா வந்து வேர்த்து நம்மளுக்கு அழுகி போகாது. தேவைப்படும் போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அகலமான ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாய் நல்லா பெருசாக இருக்க மாதிரி கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கர்ச்சிஃபோ இல்லைன்னா காட்டன் துணியோ நல்லா வந்து தண்ணி நனைச்சிட்டு இதுக்கு மேலே இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இதை நீங்கள் கயிறு வச்சு கட்டினாலும் சரி, இல்லைன்னா இதை மாதிரி ரப்பர் பேண்டு வேணால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக 2 ரப்பர் பேண்டு சேர்த்து போட்டுக்கோங்க. அப்போ அந்த துணி வந்து நம்மளுக்கு விலகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸுக்கு மேலே ஒரு ஃப்ளாட்டான ஏரியா கிடைக்கும். இதில் தான் நம்ம வடையை சுட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃப்ளாட் பண்ணி வடையை சுடும்போது ஈஸியாகவும் போடலாம். நம்மளுக்கு கையில் எண்ணெய் தெறிக்குங்கிற பயமும் இருக்காது. பிகினர்ஸும் ஈஸியாக வேக வேகமாக சுடலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் வடைக்கு மாவு எடுக்கும்போது கையில் வந்து தண்ணி நனைச்சிக்கோங்க. அதே மாதிரி அந்த கர்ச்சிஃபையும் நல்லா வந்து நனைச்சிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் வடை போடும்போது அந்த கர்ச்சிஃபை நனைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க.
ஈரத்தன்மை கர்ச்சீஃப்லையும் நம்ம கையிலையும் இருக்கும்போது தான் மாவு கரெக்டாக நம்ம உருட்டவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் அழகாக எண்ணெயில் வந்து விழும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேக வேகமாக நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். பர்ஃபெக்டான வடை ஷேப்புக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரவும் செய்யும். நல்லா புஸ் புசுன்னு நல்லா வடை வரது உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிற டெக்னிக்கை நீங்கள் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் வடை சுடும்போது இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஒரு 100 வடைனாலும் நம்ம சட்டு சட்டுன்னு சுட்டு எடுத்துடலாம். ஒரு ஃபங்க்ஷன் இல்லைனா பர்த்டே இல்லைன்னா நம்மளுக்கு தீபாவளிக்கு சுட்டெடுக்கணும்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யும் போது ஸ்பீடாகவே சுட்டு எடுத்துடலாம். கடையில் 1/2 லிட்டரு விம் பாட்டில் வாங்கணும்னா 120 ரூபா ஆகுங்க. அதே மாதிரி 250 ml வாங்கணும் அப்படின்னா 55 ரூபா ஆகும். அந்த மாதிரி நீங்கள் இனி வாங்கவே வேண்டாங்க. இந்த மாதிரி 15 ரூபா பாக்கெட் சேஷே வாங்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கோங்க. எப்படி ஒரு மாதத்துக்கு கொண்டு வரதுன்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கப்பில் வந்து கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உப்பெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் அந்த உப்பு தண்ணியை இந்த பாட்டிலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்தாலே நம்மளுக்கு வந்து 250 ml liquid வந்து கிடச்சிரும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நார்மல் ஒரு லிக்யூட் ஃபார்மில் கிடைக்காது, ஒரு மாதிரி ஒரு எல்லோயிஷ் கலர் மாதிரி கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வேறு மெத்தட் வந்து செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு நார்மல் லிக்யூடாட்டு இருக்காது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு 1/2 லிட்டர் பாட்டிலில் நான் கலந்து வச்சுருந்த லிக்யூடை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த 250 ml பாட்டிலில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்த்துட்டு அந்த லிக்யூடு இருக்கிறதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஒரிஜினல் லிக்யூட் ஃபார்மேட்டில் கிடைக்கும். ஒரு நல்ல திக்னஸில் இல்லைனாலும் நம்மளுக்கு ஓரளவு நல்ல ஒரு திக்காகவே இருக்கும் லிக்யூடு. நம்மளுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். 15 ரூபா பேக்கெட்லேருந்து நம்ம ஒரு 1/2 லிட்ரு விம் லிக்யூட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த லிக்யூடு வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வந்து வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு நார்மல் லிக்யூட் ஃபார்மில் தான் இருக்குது. இதில் நம்ம நார்மலாக எப்பயும் பாத்திரம் கழுவும் போது லிக்யூடில் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணாலும் நம்மளுக்கு ஸ்க்ரப்பரில் நல்லாவே நுர வரும். இப்படி செய்கிறனால நுர வராதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பார்த்தாலே தெரியும் நல்லாவே உங்களுக்கு நுர வர்றது தெரியும். ஸோ இனிமேல் கடையில் போய் பெரிய பெரிய பாட்டில் வாங்கி நிறைய காசு செலவு பண்ணி வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம காசு நிறையவே மிச்சப்படும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீட்டில் உடஞ்சி போன சட்டி இருந்ததுன்னா இனிமேல் தூக்கி போடாதீங்க. இதே மாதிரி நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கொட்டாங்குச்சி பார்த்திங்கனாலும் சும்மா இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக கற்பூரம் வச்சு அந்த கொட்டாங்குச்சியை எரிச்சிக்கலாம்.
இப்படி அடியில் வச்சுட்டு நம்ம கொளுத்தி எரிக்கும் போது அந்த கொட்டாங்குச்சி நல்லாவே எரியும். ஸோ இந்த மாதிரி கொளுத்திட்டு நீங்கள் கொட்டாங்குச்சியை கவுந்த வாக்கில் வச்சுட்டிங்க அப்படின்னா எல்லா கொட்டாங்குச்சியுமே நல்லாவே எரிஞ்சு வந்துடும். இதை எரியிற சமயத்தில் நம்ம வேறு ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாமே வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ சுலபமாகவே நம்ம செஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு எடுத்துக்கோங்க. அது நல்லா இப்படி ஃபைனாக வந்து பொடிச்செடுத்துக்கோங்க. இதை ஒரு பேப்பரில் நம்ம தட்டிக்கலாம். நெக்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சாம்பிராணி தான். சாம்பிராணி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபைன் பவுடராக பொடிக்கணும். சாம்பிராணியை மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம பொடிக்க முடியாது. அதனால் நம்ம ஒரு இடிகள் வச்சு நல்லா இதை பவுடராக பொடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக நல்லா பொடிச்செடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டாக விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு ரீச் பண்ணும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நல்லா பொடிச்சதுக்கப்புறம் இதில் நெக்ஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடியது கொஞ்சமாக கற்பூரம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கைகளை வச்சு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடியை வச்சு நம்ம வேறு ஒன்றும் செய்ய போகிறதில்ல, வீட்டில் உள்ள கொசுக்களை தான் விரட்ட போகிறோம். ஈவினிங் சமயம் பார்த்திங்கன்னா நிறையவே கொசு தொல்லை வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த பொடியை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வீட்டில் புகை போட்டு பாருங்கள். ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வராது, அப்படியே ஓடி போயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப ட்ரை பண்ண தோணும். அவ்வளோ தூரத்துக்கு நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். வீடு மொத்தமும் நல்ல ஒரு வாசனை வந்து இருக்கும். வீட்டுக்குள்ளே கொசுக்களும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடும் ரொம்ப வாசனையாகவே இருக்கும். ஈவினிங் சமயத்தில் இந்த மாதிரி புகை போடும்போது வீடே ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நிறைய கருவேப்பிலை வாங்குவோம். ஸ்டோர் பண்ணும்போது அதை ஸ்டோர் பண்ணுற விதம் வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே அந்த கருவேப்பிலை வந்து வாடி போயிடும். ஸோ இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். நார்மலாக நம்ம கருவேப்பிலை உருவும் போது இந்த மாதிரி தான் உருவோம். ஆனால் இந்த மாதிரி உருவும் போது நம்மளுக்கு என்ன நடக்கும்னா அந்த இலைகள் வந்து மடங்கி அதில் வந்து ஒரு கிராக் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி விழுற கிராக் விழுற இலைகளை வந்து நம்ம என்ன தான் நம்ம ஸ்டோர் பண்ணாலும் சீக்கிரமாகவே வாடி போயிடும். ஸோ இந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் உருவி உங்களோட கருவேப்பிலையை ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நிறைய நாளைக்கு வந்து கருவேப்பிலை வந்து வாடியே போகாது. நம்ம கருவேப்பிலை உருவும் போது நம்ம ரிவர்ஸில் வந்து உருவணும். மேலே வந்து ஒரு இலையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி மேலேருந்து கீழே வந்து உருவி எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அந்த இலைகளில் வந்து எந்த ஒரு கிராக்குமே விழாது. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ எந்த ஒரு கிராக்கும் விழாததுனால நம்மளுக்கு சீக்கிரம் வந்து அந்த கருவேப்பிலை வாடி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உருவிட்டு நீங்கள் வந்து டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணுற டப்பாவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல் மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஹோல் போட்டு வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஏர் பாசிங் வந்து உள்ளே இருக்கிறனால சீக்கிரமாகவே கெட்டு போகாது. மூடி போடுற அந்த மூடியிலையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹோல் வந்து போட்டு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அடியில் வந்து கொஞ்சம் டிஷ்யூ வந்து போட்டுக்கோங்க. இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட கருவேப்பிலை வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. இந்த மாதிரி டிஷ்யூவை மடக்கி அடியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் உருவின கருவேப்பிலையெல்லாம் அதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களோட கருவேப்பிலை வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. ஸோ இந்த மெத்தடு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஷனாக வரும். ஸோ இந்த மாதிரி உருவி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணப்போ எனக்கு 2 வீக்ஸுக்கு மேலே என்னோடய கருவேப்பிலை வந்து வாடவே இல்லை. அதுக்கு மேலேயும் வாடாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா கருவேப்பிலையும் உருவிட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணும்போது சைடு டோரில் ஸ்டோர் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி வந்து நிறைய வாங்கிடுவோம். வெளியே ஸ்டோர் பண்ணாலும் சரி, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் சரி, சீக்கிரமாகவே வந்து அழுகி போயிடும். ஸோ இது நிறைய நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லிட்டு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கடையில் பொருள் வாங்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு பை கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி பை கிடச்சதுன்னா கண்டிப்பாக இனிமேல் தூக்கி போடாதீங்க. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த பை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா தக்காளின்னு இல்லைங்க, நம்ம எந்த வெஜிடபிள் வாங்கினாலும் அதை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. நம்ம கவரில் வச்சாலும் சரி, இல்லை வேறு டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணாலும் சரி, எப்படி தான் வச்சாலும் அது கொஞ்ச நாட்களில் வந்து அழுகி போயிடும். ஆனால் இந்த பையில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி பார்த்ததில் நிறைய நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்குது. ஸோ நான் ட்ரை பண்ண டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பை கிடச்சதுன்னா தூக்கி போடாதீங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பையில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக வந்து நம்ம பேக் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வெளியே வச்சா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஏன்னா கடையில் எவ்வளோ நாள் ஸ்டாக் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வீட்டில் கொண்டு வந்ததும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது தான் வந்து ரொம்பவே பெட்டரான விஷயம். அப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்த முட்டையில் ஏதாவது உடஞ்சிருக்குன்னா அதை செப்பரேட்டாக வந்து ஒதுக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுங்க. அது வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உரமாக ஒதுங்கி இருந்துச்சுன்னா அது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அதை ஃபஸ்ட்டு ஒதுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மீதி முட்டைகளை ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நம்ம எதில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அந்த முட்டைகளை இந்த மாதிரி நிமிர்ந்த வாக்கில் வைங்க. மேலே உள்ள கூர்ப்பாகம் வந்து மேலே நிமிர்ந்து இருக்க மாதிரி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா முட்டை வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது, நிறைய நாளைக்கு வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வந்து ரொம்ப வருஷமாகவே இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நிறைய நாள் வந்து முட்டை வரும், சீக்கிரமாகவே கெட்டு போகாது. சில பேர் வீட்டில் நிறைய முட்டைகள் வந்து ஸ்டோர் பண்ணுவீங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி வந்து நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த டப்பாவில் வந்து பூச்சி புழு வந்து நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது எப்படி வராமல் இருக்கிறதுன்ற ஒரு டிப்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம அரிசி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எதில் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோமோ அந்த டப்பா நல்லா க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசியை வந்து தட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரிசி ஸ்டோர் பண்ணும்போது சன்லைட் படுற மாதிரி வைக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அது எதுவுமே உடைவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. கீரலோ உடைவும் எதுவும் இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் என்ன பொருள் சேர்க்குறீங்கன்னா காஞ்ச மிளகா நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை நம்ம இதில் வந்து சேர்த்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா புழு பூச்சியோட தொல்லை வந்து இருக்காது. அரிசி ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் வேப்பிலை கூட போட்டு வச்சுக்கலாம். வேப்பிலை வந்து சேர்க்குறனாலையும் அரிசி வந்து வருஷக்கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வேப்பிலை வந்து எல்லா சமயங்களும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்க காஞ்ச மிளகா வச்சு இந்த மாதிரி நம்ம அரிசியை வந்து பாதுகாத்துக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஸ்டோர் பண்ணுற ரைஸ் டப்பா வந்து நீட் அண்ட் க்ளீனாக கிராக் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கீழே வந்து ஒரு சாக்கு ஏதாவது போட்டுக்கோங்க. சாக்கோ இல்லைன்னா பிளாஸ்டிக் பையோ ஏதாவது ஒன்று போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட அரிசியை ஸ்டோர் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து புழு பூச்சி வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தோசைக்கல்லில் சில சமயம் தோசை ஊற்றும் போது தோசை வரவே செய்யாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வெங்காயத்தை பாதியை கட் பண்ணிவிட்டு மேலே ஃபோக் ஸ்பூன் குத்திட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல சைடு எல்லாம் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே வரும். சில சமயம் நம்ம பழகின கல்லாக இருந்தாலும் வேறு ஏதாவது நம்ம சப்பாத்தி ஏதாவது போட்டிருப்போம். அந்த சமயத்தில் நம்ம நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றும் போது வரவே செய்யாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தோசை ஊற்றி பாருங்கள். கல்லுலேருந்து அப்படியே பேப்பர் போல் இலகி வருங்க. ரொம்பவே சூப்பரான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இலகி வந்து நல்ல முறுமுறுன்னு நம்மளுக்கு அந்த தோசை வந்து வரது தெரியும்.
நான் சொல்கிற டிப்பு ஏதாவது ஒரு சமயத்தில் உங்கள் வீட்டில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஐஸ் கட்டி பிடிச்சிரும் மீன். அவசரத்துக்கு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி அவசரமான சமயத்தில் நம்மளுக்கு சீக்கிரமாக இதை டீஃப்ரீஸ் பண்ணணுன்னா ஒரு சூப்பரான டிப் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சப்போஸ் வந்து வீட்டில் வந்து ஆஃபீஸ் கிளம்புற அவசரத்தில் இந்த மாதிரி டீஃப்ரீஸ் ஆகாத மீன் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவே டீஃப்ரீஸ் ஆயிரும். இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கூட செய்யலாம், இல்லைனா இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாலும் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 5 மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு டீஃப்ரீஸ் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 2 நிமிஷம் தாண்டி காட்டுறேன், உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு நல்லாவே தெரியும். இப்போ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எந்த இடத்துலலாம் ஐஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி உப்பை வந்து தடவி விட்டுக்கோங்க. தடவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட மீன் வந்து டீஃப்ரீஸ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் தாண்டி பார்க்குறேன், எல்லாமே வந்து அதை விட்டுட்டு அந்த ஃப்ரீஸ் ஆகி இருக்கிறது எல்லாமே டீஃப்ரீஸ் ஆகி அந்த ஐஸ் கட்டிலேருந்து எல்லாமே இலகி வந்துருச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே அவசரமாக செய்கிற நேரத்தில் ரொம்பவே நம்மளுக்கு ஈஸியாக வந்து டீஃப்ரீஸ் பண்ணி எடுத்துடலாம் ஃபிஷ்ஷை. ஃபிஷ்ஷுன்னு மட்டும் இல்லை, எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் இந்த மாதிரி டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக வந்து மசாலா பொடிக்கிறதுக்கு இந்த மாதிரி காஞ்ச மிளகாவை வறுப்போம். ஸோ அந்த மாதிரி வறுக்கும்போது நல்லா வீட்டில் வந்து நெடி வரும். அப்படி நெடி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம காஞ்ச மிளகா வறுக்கும்போது அடியில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு வறுத்து பாருங்கள், சுத்தமாகவே நெடி இருக்காது. இது ரொம்ப வருஷமாகவே நான் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் தெரியலன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கற்பூரம் வந்து இந்த மாதிரி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ரொம்ப நாளைக்கு வந்து லாங் லைஃபாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கற்பூரத்தில் ஒரு கிராம்பு ஒரு மிளகு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா கற்பூரம் உடஞ்சும் போகாது, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் என்றைக்குமே இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பை பார்த்துடலாம். அதுக்கு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கோம். டிஷ்யூ பேப்பரில் ஒரே ஒரு கற்பூரத்தை இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு பொட்டலை மாதிரி நம்ம வந்து பொதிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பொட்டலத்தை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் அரிசி டப்பா இருக்கும். அரிசி டப்பாவில் புழு பூச்சி வண்டு எல்லா பிரச்சனையுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கற்பூரத்தோட பொட்டலத்தை நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அரிசி வந்து லாங் லைஃப் நம்மளுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டலத்தை நம்ம பீரோவில் கூட வைக்கலாம். இந்த மாதிரி துணிங்களுக்கு அடியில் வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்கும். பீரோ எப்பவும் திறக்கும் போது நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்புக்கு இதே போல் ஒரு கற்பூரம் எடுத்திருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செவுரு ஓரங்களில் நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா எறும்பு தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சன் சைடில் வந்து ஒரு மாதிரிப்பட்ட பவுடர்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கற்பூரத்தை நீங்கள் பொடிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா கற்பாம்பூச்சி கூட வராது. கற்பாம்பூச்சி எறும்போட தொல்லைகள் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மண் பிளேட்டை வந்து எடுத்திருக்கேன். மண் பிளேட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டீல் பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை நல்லெண்ணெயில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திரி வச்சு நீங்கள் ஏற்றும் போது நீங்கள் ஈவினிங் சமயத்தில் இந்த மாதிரி ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா கொசுவோட தொல்லை எதுவுமே இருக்காது. எங்கெல்லாம் கொசு வருதோ அந்த இடத்துலலாம் இந்த விளக்கை கொண்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கொசு ஒன்று கூட உள்ளே வராது. ஸோ இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழை காலத்தில் இந்த டிப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொசு கூட உங்கள் வீட்டில் வராது. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நான் ஹேண்ட் வாஷ் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் விம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு க்ளீனிங் லிக்விடாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கற்பூரத்தை வந்து நான் பிடிச்சி போட்டுக்கிறேன். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா கிச்சன் நம்ம யூஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் குக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டரில் நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு க்ளீனிங்கும் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து குக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. கவுண்டர் டாப்பு, ஸ்டவ்வு, அது மாதிரி எல்லா இடங்கள்லையும் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சன் நல்லாவே ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டைனிங் டேபிளும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஈக்களோட தொல்லைகளும் இருக்காது, நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல க்ளீனாகவும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போது நம்ம வீட்டில் விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த திரி வந்து எடுத்திருக்கேன். இந்த திரி பார்த்தீங்கன்னா நம்ம சில சமயத்தில் வந்து வீட்டில் நிறைய விளக்கேற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து சட்டுன்னு வந்து திரி பற்றிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கற்பூரத்தை மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முனைகளில் வந்து தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு வந்து நம்மளுக்கு பற்றிக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் முக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு தடவை பற்ற வச்சாலே சட்டுன்னு வந்து தீ வந்து பிடிச்சிக்கும் அந்த திரியில். ஸோ நிறைய நேரம் நின்று வந்து விளக்கேற்ற வேண்டாம். நிறைய விளக்கேற்றும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கற்பூரத்தை வந்து மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணணும் இந்த ஆயிலை. இந்த ஆயிலை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா தலைவலி இருக்கும்போது, நெஞ்சு சளி இருக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் முட்டு வலி இருக்கும்போது இந்த எண்ணெயை நீங்கள் தடவுனீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வலி எங்கே போகுதுன்னு தெரியாது, அவ்வளோ தூரத்துக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஆயில் இது. குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி வந்து அதிகமாகவே இருக்கும்.
அந்த மாதிரி சமயத்தில் குழந்தைங்க சில சமயம் டேப்லெட் போட மாட்டாங்க, சில சமயம் விக்ஸ் தடவுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி விட்டு பாருங்கள், அவங்களுக்கு எந்த ஒரு எரிச்சலுமே இருக்காது, நெஞ்சில் உள்ள சளி அப்படியே கரைஞ்சி போகும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவலி இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். முட்டு வலி இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்வீங்க, ரொம்ப களைப்பாக இருக்கும் முட்டி. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த எண்ணெயை நீங்கள் உங்கள் முட்டியில் தடவி பாருங்கள், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நான் சொல்கிற டிப்பில் எந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கற்பூரத்தை வச்சு நான் இதை கொளுத்திக்க போகிறேன். இப்படி நம்ம கொளுத்தி நம்ம வீட்டில் வைக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஈவினிங் சமயத்தில் ஒரு 6 மணிக்கு மேலே நடு ஹாலில் இந்த மாதிரி நீங்கள் கொளுத்தி வச்சுருங்க. அப்போவே அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஸோ வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் பே லீஃப் கூட ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய், கற்பூரம், பே லீஃப் மூணுத்தையுமே சேர்த்து நீங்கள் கொளுத்தி பாருங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஊதுபத்தி வச்சு என்னெல்லாம் டிப் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 3 ஊதுபத்தி வந்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பேப்பரில் நம்ம போட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது அந்த குச்சிலேருந்து அந்த ஊதுபத்தி எல்லாமே கலந்து வந்துடும். ஸோ அந்த குச்சியை வந்து தனியாக எடுத்துக்கோங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு சந்தன கட்டியை வந்து இந்த மாதிரி நான் மேஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கற்பூரத்தை இதுக்கு மேலே மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த பொடியை. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வீட்டில் சும்மா ஒரு டப்பா கிடக்கும், எந்த டப்பாவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இந்த மூடிக்கு மேலே நம்ம அங்கங்கேயா ஹோல் போட்டு விட்டுக்கலாம். இந்த ஊதுபத்தி, சந்தனம், கற்பூரம் இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஹோல் போடும்போது உள்ளே இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை வந்து வெளியே வரும். உங்களுக்கு எங்கே வேணால் இதை வச்சுக்கலாம். நீங்கள் சாமி ரூமில் கூட வச்சுக்கலாம், கிச்சனில் வச்சுக்கலாம், ரூமில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் இதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊதுபத்தி வந்து சட்டு நம்மளுக்கு வந்து எரிஞ்சு தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி எரிஞ்சு போகாமல் இருக்க இந்த மாதிரி ஊதுபத்தியை கொளுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் ஊதுபத்தியை கொளுத்தி பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு ஊதுபத்தி நின்று எரியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாசனை வந்து நம்மளுக்கு நிறையவே வரும். நம்ம நார்மலாக கொளுத்துறதுக்கும் இந்த மாதிரி ஊதுபத்தியை நினச்சிட்டு கொளுத்தும் போது நல்ல ஒரு வாசனை வந்து அதிகமாகவே கிடைக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த டிப்பை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்பு வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளோட சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். டைம் கிடைக்குமோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.